கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களுக்கு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் சங்கீதத்தின் புஸ்தகம் 146:5. யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். இப்போ இந்த நம்பிக்கை, யாக்கோபின் தேவன் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான், அவர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். நிச்சயமாய் அவர் மேல் நம்ம நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அப்ப நாம் என்னென்ன காரியங்களை செய்யும் பொழுது நம்ம அந்த தேவன் நமக்கு துணையாக இருப்பார் என்பதை நாம் இந்த நாளில் பார்க்க போகிறோம். சங்கீதம் அதே 146:1-2 அல்லேலூயா, என் ஆத்துமாவே கர்த்தரை துதி, நான் உயிரோடு இருக்க மட்டும் கர்த்தரை துதிப்பேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். எப்போதும் துதியுங்கள். காலையில எழுந்ததிலிருந்து ராத்திரி தூங்குறது வரைக்கும் துதிச்சுக்கிட்டே இருங்க, நன்றி சொல்லிட்டே இருங்க. நான் உயிரோடு இருக்கும் அளவும் என்று சங்கீதக்காரன் நீங்க சொல்வதை பார்க்கிறோம். நாம் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் கர்த்தருக்கு நன்றி சொல்லும் பொழுது நாம் நம்பிக்கையாய் நம்முடைய வாழ்வில் அற்புதங்களை செய்கிறவராய் இயேசு கிறிஸ்து இருப்பார். இந்த நாளில் அவரை எப்போது துதியுங்கள், துதியுங்கள் நாவில் எப்பொழுதும் இருக்கட்டும். அது மாத்திரமல்ல, 3-4 வசனங்கள் இப்படி சொல்கிறது. பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுபுத்திரனை நம்பாதேயுங்கள். அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான், அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போகும். இன்னைக்கு அநேகர் நல்லா துதிக்கிறோம், சபைக்கு வர எல்லாம் செய்யறோம், பட் மனிதர்களையும் பிரபுக்களையும் நம்புகிற ஒரு வாழ்க்கை. பிரபு மீன்ஸ் பெரிய மனிதர்கள், நம்மை விட அந்தஸ்துல, அதிகாரத்துல அல்லது பதவியில் இருக்கிற அவர்களை நாம் மிகவும் நம்புகிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவங்கெல்லாம் ரட்சிக்க திராணியற்றவர்கள், விடுதலை கொடுக்க திராணியற்றவர்கள். நம்முடைய எல்லா தேவைகளையும் மனுஷனால் சந்திக்க முடியாது. ஒருவேளை இப்ப நான் சொல்ல முடியும், துயர் நீக்கும் மருத்துவரே அப்படி நம்ம பாடி நம்ம அநேக நேரம் அதை தியானிச்சிருக்கிறோம். துயரத்தை நீக்குவதற்கு இயேசு ஒருவரால் மாத்திரமே கூடும். காய்ச்சல் தலைவலியை யார் வேணாலும் நீக்கிடலாம், ஆனால் துயரத்தை நீக்குகிறவர் இயேசு ஒருவர் மாத்திரமே. மனிதனுடைய ஆவி ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பிரிஞ்சு போயிடும், அவன் மண்ணுக்கு போயிடுவான். ஆனா அவன் யோசனையெல்லாம் அழிஞ்சு போயிடும், மறந்து போயிடுவான் நம்ம அவனை. பட் ஆண்டவர் என்றும் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார், இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அப்ப உயிரோடு இருக்கிறவரை நம்ம பார்க்கணுமா, இல்ல மரிக்க போகிற மனுஷனை பார்க்க போறீங்களா? யோசித்துக் கொள்ளுங்கள். மூன்றாவதாக, அவரே நம்மை காப்பாற்றுகிறவர். அதனாலதான் அவரை நம்பணும்.
ஆறாவது வசனம், அவர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளுள்ள யாவையும் உண்டாக்கினவர். அவர் என்றென்றைக்கும் உண்மையை காக்கிறவர். பரதேசிகளை அவர் காப்பாற்றுகிறார். அவர் திக்கற்ற பிள்ளைகளையும் விதவையையும் ஆதரிக்கிறார். துன்மார்க்கனுடைய வழியையோ கவிழ்த்து போடுகிறார். நம்மை ஆதரிக்கிறார், காப்பாற்றுகிறார். திக்கற்ற பிள்ளைகள் விதவைகளுக்கு உதவிகள் செய்கிறார். ஆனால் உங்களுக்கு எனக்கு விரோதமாக யார் கிரியை செய்ய நினைத்தாலும், மீன்ஸ் சத்துருவானவன் நம்முடைய ஆசீர்வாத வாழ்க்கையை கட்டி போட நினைத்தாலும், அந்த துன்மார்க்கனுடைய சாத்தானுடைய எல்லா வழியையும் அவர் கவிழ்த்து போட்டு அவருடைய வழியிலே நம்மை நடக்க செய்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளை, அவரை நம்பணும். அவர் நம்மை காரியங்களை வாய்க்க பண்ணுவார். நீங்கள் நான் நல்லா துதிக்கணும். மனுஷனை ஒரு நாளும் நம்பக்கூடாது. அவரே நம்மை காப்பாற்றுகிறவர் என்கிற அந்த நம்பிக்கை நமக்கு வர வேண்டும். இதை செய்யும் பொழுது துன்மார்க்கன் நமக்கு விரோதமாய் செயல்படுவனுடைய வழியெல்லாம் அவர் கவிழ்த்து போட்டு அவர் தம்முடைய பாதையிலே நம்மை நடத்துகிறார். இந்த நாளிலும் நீங்களும் நானும் அதை செய்யும் பொழுது கர்த்தர் தம்முடைய வழியிலே தம்மை நம்மை நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த நல்ல தகப்பனே, யாக்கோபின் தேவனை தன் துணையாய் கொண்டது தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். வசனத்தின்படி உம்மையே நாங்கள் எப்பொழுதும் துதித்துக் கொண்டிருக்க, உயிரோடு இருக்கும் அளவு உம்மை துதிக்க மாத்திரமல்ல ஆண்டவரே, பிரபுக்களையும் மனுஷர்களையும் எந்த காரியத்தில் நாங்கள் நம்பாதிருக்க. மூன்றாவதாய், கர்த்தரே எங்களை காப்பாற்றுகிறவர், எங்களை எப்போதும் அவர் காப்பாற்றுகிறார் என்ற அந்த தம்முடைய உண்மையையும் அவர் காக்கிறார். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரே ஏசாயா, எங்கள் ஒவ்வொருவர் மீதும் இந்த வசனம் இந்த நாளில் நிறைவேறட்டும். இந்த நாள் முழுவதும் துன்மார்க்கருடைய வழியை கவிழ்த்து கொண்டு உம்முடைய வழியிலே நீர் எங்களை நடத்தப் போவதற்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமை யாவையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.